இந்த லால்பேட்டை துபாய் ஜமாத்தின் சிறப்பு மலர் பற்றிய வாழ்த்துரை வழங்குவதற்காக கவிஞர் AM.முஹிப்புல்லாஹ் அவர்களை அழைக்கின்றோம்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ஏகன் அல்லாஹ்வின் அருட்திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஈருலகின் கருணை என இகமுதித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. துபை ஜமாத்துடைய கடந்த கால சரித்திரத்தை ஆவணப்படுத்தும் நோக்கத்தோடு ஒரு அருமையான மலரை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு மலருக்கு ஒரு வெளியீட்டு விழா தான் நடைபெறும். ஆனால் இந்த மலருக்கு மட்டும் பல இடங்களில் வெளியீட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் ஒரு புரட்சிகரமான ஒரு சிந்தனை. ஆகவே இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஜாமியாவுடைய கண்ணியமிக்க முதல்வர் அவர்களுக்கும், உடன் வந்திருக்கின்ற உலமா பெருமக்களுக்கும், துபை ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஊரின் பெரிய கண்ணியமிக்க பெருமக்களுக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்து எனது சிறிய உரையை துவங்குகிறேன். பொதுவாக ஒரு ஜமாத் என்று சொல்வது ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இறைவனுடைய கரம் கூடி வாழ்ந்த ஜமாத்தோடு இருக்கிறது. எதுல்லாஹி அலல் ஜமாத். ஆகவே கூடி வாழ்வதில் என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை நம்முடைய துபை ஜமாத் நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ சங்கங்கள் பரவலாக இருந்தாலும் துபை ஜமாத் தனக்கென்று ஒரு தனியிடத்தை பிடித்துக் கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே நூல் வெளியிட்டு அதனுடைய 36 ஆண்டு கால வரலாற்றை, அதனுடைய அடுக்கடுக்கான சாதனைகளை ஆவணப்படுத்தி ஒரு அழகான நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நூல் சாதாரண நூல் மட்டுமல்ல, சமுதாயத்தினுடைய தொண்டு உள்ளங்களை இணைக்கின்ற ஒரு நல்ல மலராக இருக்கிறது. இந்த தருணத்தில் துபை ஜமாத் நண்பர்களுக்கு, அதன் உறுப்பினர்களுக்கு நான் மிக சாதாரண வேண்டுகோள், ஆனால் மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும் என்றாலும் என்னுடைய வேண்டுகோள் சாதாரணமானதுதான். என்னவென்று சொன்னால், நம்முடைய சமுதாயத்தினுடைய வரலாறு, நம்முடைய சமுதாயத்தினுடைய மத நல்லிணக்கம், சகோதரத்துவம் இவைகளை எப்பொழுதுமே பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற வகையில் இவர்கள் ஒரு சிறிய மாத இதழை தொடங்க வேண்டும் என்று நான் என்னுடைய கோரிக்கை வைக்கின்றேன். ஆயுதங்களை தாங்கி சண்டையிட்ட காலங்கள் மறைந்துவிட்டன. இன்றைக்கு காகிதங்கள் மட்டும்தான் நமக்கு எதிரான எந்த சக்திகளையும் முறியடிக்க முடியும். ஆகவே எழுத்துப்பூர்வமான கல்விபூர்வமான ஒரு புரட்சிக்கு இந்த துபாய் ஜமாத் வித்திட வேண்டும். ஒரு சிறிய மலரை, மாதாந்திர மலரை அவர்கள் மாதந்தோறும் வெளியிட்டு சமுதாயத்திற்கும் வெளிநாடுகளில் வாழ்கின்ற மக்களுக்கும் ஒரு உறவு பாலமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே சிறப்பித்து என்னை பேச வைத்த துபாய் ஜமாத்தினுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.